அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பழனிமலை முருகன் கோவிலில் ஆறு கால பூஜைகள் நடைபெறுகின்றன. அந்த ஆறு கால பூஜை எந்த நேரத்துக்கு தொடங்குகிறது, அந்த ஆறு கால பூஜைக்கும் அபிஷேகத்திற்கும் என்ன மாதிரியான பொருட்கள் பயன்படுத்தப்படுகின்றன என்பதை பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோ போ வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நிறைய சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புகழ்பெற்ற பழனி முருகன் கோவிலில் முருகப்பெருமான் ஆண்டி கோலம் ராஜா அலங்காரத்தில் இருப்பார் என்று மட்டும்தான் பெரும்பாலானோருக்கு தெரிந்த விஷயமாக இருந்து வருகிறது. இவற்றில் ராஜா அலங்காரத்தில்தான் முருகனை தரிசிக்க வேண்டும் என்றும் சிலர் நினைக்கிறார்கள். ஆண்டி கோலத்தில் தரிசிக்க கூடாது என பலருக்கும் கருத்துக்கள் நிலவி வருகிறது. ஆனாலும் வேறு எந்த முருகன் கோவிலிலும் இல்லாத சிறப்பாக பழனியில் மூலவர் தண்டாயுதபாணிக்கு தினமும் ஆறு முறை ஆறு விதமான அலங்காரங்கள் செய்யப்படுகின்றன. இவற்றில் முருகப்பெருமானை எந்த கோலத்தில் தரிசனம் செய்தாலும் நல்ல பலன்கள் கிடைக்கும். இருந்தாலும் எந்த நேரத்தில் பழனிக்கு சுவாமி தரிசனம் சென்றால் முருகனை எந்த அலங்காரத்தில் தரிசிக்கலாம், ஒவ்வொரு அலங்கார தரிசனத்திற்கும் என்ன பலன்கள் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. பழனி மலையின் மீது அமைந்துள்ள முருகன் கோவில் தினமும் நடை காலை ஐந்து மணிக்கு திறக்கப்பட்டு இரவு பத்து மணி வரை திறந்திருக்கிறது. காலை முதல் இரவு வரை தினமும் ஆறு முறை அபிஷேகங்கள் நடத்தப்படுகின்றன. ஆறு முறை அலங்காரங்கள் மாற்றப்படுகின்றன. ஒரு அபிஷேகமும் அலங்காரம் முடிந்து அடுத்த அபிஷேகம் நடைபெறும் வரை முருகப்பெருமானின் திருமேனியில் மாலைகள் அணிவிப்பது, பூஜைகள் செய்வது என்பது எதுவுமே கிடையாது. பழனிமலை முருகன் கோவிலில் அலங்காரம் செய்யப்படும் நேரம் என்ன என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. காலை ஆறு முப்பது முதல் ஏழு பதினைந்து வரை சன்னியாசி அலங்காரம் செய்யப்படுகின்றன. காலை எட்டு மணி முதல் எட்டு முப்பது வரை வேடன் அலங்காரம் செய்யப்படுகின்றன. அதே போல் காலை ஒன்பது முதல் ஒன்பது முப்பது வரை பாலசுப்பிரமணிய அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறார் முருகப்பெருமான். பகல் பன்னிரெண்டு முதல் பன்னிரெண்டு நாற்பத்தி ஐந்து வரை வைதிகால் அலங்காரம் செய்யப்படுகிறது. அதே போல் மாலை ஐந்து முப்பது முதல் ஆறு பதினைந்து வரை ராஜ அலங்காரம் செய்யப்படுகிறது. இரவு எட்டு முப்பது முதல் ஒன்பது மணி வரை புஷ்ப அலங்காரங்கள் செய்யப்படுகிறது. இப்படி இரவு முழுவதும் இரவு கால சந்தான அலங்காரம், இதில் வயதானவர்கள் தோற்றத்தில் முருகப்பெருமான் காட்சி தருவார் என்றும் சொல்லப்படுகிறது. மற்ற இடைப்பட்ட நேரங்களில் ஆண்டிக்கோலத்தில் பழனி தண்டாயுதபாணியை தரிசனம் செய்ய முடியும் என்றும் கூறப்படுகிறது. பழனி முருகப்பெருமானுக்கு செய்யப்படும் ஒவ்வொரு அலங்காரமும் ஒவ்வொரு பலன்களை கொடுக்கின்றன.
ராஜ அலங்காரம் தொழில் வளர்ச்சி, முன்னேற்றம், வீடு கட்டுதல், புது வீட்டில் குடியேறுதல் போன்ற சுப நிகழ்ச்சிகள் அந்த அலங்காரத்தில் பார்த்தால் நடைபெறும் என்றும் சொல்லப்படுகிறது. அதே போல ஆண்டி கோலத்தில் முருகப்பெருமானை தரிசனம் செய்தால் வழக்குகளில் வெற்றி கிடைக்கும், கஷ்டங்களிலிருந்து விடுபடலாம் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் வைதிக கோலத்தில் முருகப்பெருமானை தரிசனம் செய்தால் தீராத நோய்களும் தீரும் என்று சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் மனக்குழப்பங்கள் அனைத்தும் நீங்கும் என்றும் கூறப்படுகிறது. அதே போல முருகப்பெருமானை பாலசுப்பிரமணியர் கோலத்தில் தரிசித்தால் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. வேடன் அலங்காரத்தில் முருகப்பெருமானை தரிசனம் செய்தால் எதிரிகளின் தொல்லை நீங்கும், பயம் ஆகியவை நீங்கும் என்றும் கூறப்படுகிறது. போல புஷ்பா அலங்காரத்தில் முருகப்பெருமானை வழிபட்டால் வாழ்வில் மகிழ்ச்சி ஏற்படும் என்றும் கூறப்படுகிறது. மட்டுமில்லாமல் சன்னியாசி அலங்காரத்தில் முருகப்பெருமானை தரிசனம் செய்தால் சகலவிதமான பிரச்சனைகளும் நீங்கும் என்றும் கூறப்படுகிறது. முருகப்பெருமானின் சிலை நவபாசனத்தால் ஆனது. சித்தர்களின் ஒருவரான போகரால் வடிவமைக்கப்பட்டது என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் போகர் பழனி தண்டாயுதபாணியை மேற்கு திசை நோக்கி பிரதிஷ்டை செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் மலைநாட்டில் உள்ளவர்களுக்கு பழனி முருகன் குலதெய்வமாக கருதப்படுகிறார். போகர் வடிவமைத்த தெய்வ சிலை முருகப்பெருமான் அல்ல, தண்டாயுதபாணி என்று சொல்லப்படுகிறது. பழனி மலையின் சங்ககால பெயர் பொதினி என்பதாகும். சங்க இலக்கியத்தில் பத்து பாட்டின் முதல் நூலாக திருமுருகாற்றுப்படையில் நக்கீரர் குறிப்பிடுவது அவின் அவினன்குடியை என்பதாகும். இங்கு இருக்கக்கூடிய முருகப்பெருமான் நவகிரகங்களுக்குள் அடக்கம் என்பதால் இங்கு வந்து வழிபட்டால் நவகிரக தோஷமானது நிவர்த்தியாகும் என்றும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சித்தர்கள் பலரும் வாழும் மலையாகவும் குழந்தை வடிவில் முருகன் காட்சி தரும் இடமாகவும் விளங்கும் பழனி மலை பல்வேறு அதிசயங்களை கொண்டதாக அருணகிரிநாதர் உள்ளிட்ட பலரும் புகழ்ந்து பாடியிருக்கின்றனர். ஒரு முறை நாரதர் மிக அரிதாக கிடைக்கக்கூடிய ஞானப்பழத்தை பரமசிவனுக்கு கொடுப்பதற்காக கொண்டு வந்தார். அப்பொழுது அவர் பக்கத்தில் இருந்த உமையாள் அந்த பழத்தை தன் இரண்டு குமாரர்களான விநாயகருக்கும் குமரனுக்கும் பகிர்ந்து கொடுக்க விரும்பினாள். ஆனால் பரமசிவனோ அந்த பழத்தை பகிர்ந்து கொடுத்தால் அதனுடைய தனித்தன்மை போய்விடும் என்று கூறி தனது மைந்தர்களான குமரனுக்கும் முருகனுக்கும் போட்டியை அறிவித்தார். அதில் உலகத்தை யார் முதலில் சுற்றி வருகிறார்களோ அவர்களுக்கே இந்த ஞானப்பழத்தை பரிசாக கிடைக்கும் என்றும் அறிவித்தார். குமரனோ தனது மயில் வாகனத்தில் ஏறி உலகத்தை சுற்றி வந்தார். ஆனால் விநாயகரோ தனது பெற்றோரை உலகமாக கருதி அவரை சுற்றி வந்து ஞானப்பழத்தை பெற்ற பெற்றார்.
இதனால் ஏமாற்றம் அடைந்த குமரன் அனைத்தையும் துறந்து பழனி மலையில் குடியேறியதாகவும் சொல்லப்படுகிறது. அன்றிலிருந்து அவர் நின்ற இடம் பழம் நீ இப்பொழுது பழனி என்று அழைக்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பழனி மலை அங்கே வருவதற்கு உதவியவர் இடும்பன் என்றும் சொல்லப்படுகிறது. அவர் ஒரு பெரிய தராசின் உதவி கொண்டு பழனி மலையும் இடும்பன் மலையும் தூக்கி கொண்டு வந்ததாகவும் புராணங்களில் கூறப்படுகின்றன. பழனம் என்ற பழந்தமிழ் சொல்லின் அடிப்படையில் உருவான பெயரே பழனி என்றும் சொல்லப்படுகிறது. பழனம் என்ற சொல் விளைச்சலை தருகின்ற நிலத்தை குறிக்கிறது. அப்படிப்பட்ட நல்ல விளைச்சல் நிலம் நிறைந்த பகுதி என்பதால் பழனி என்று பெயர் உருவானதாகவும் கூறப்படுகிறது. மட்டுமில்லாமல் முருகப்பெருமானின் சிலை நவபாசனத்தால் சித்தர்களின் ஒருவரான போகரால் வடிவமைக்கப்பட்டது என்றும் சொல்லப்படுகிறது. நவபாசனம் என்பது ஒன்பது வகையான நச்சு பொருட்கள் சேர்ந்தது ஆகும். இந்த நவபாசன சிலை மீன்களை போன்று செதில்களை கொண்டதாகவும் கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் இரவில் இந்த சிலையின் மீது முழுவதுமாக சந்தனம் பூசப்பட்டு, அதாவது சந்தன காப்பு செய்யப்பட்டு காலையில் விஸ்வரூப தரிசனம் காணும் அனைத்து பக்தர்களுக்கும் சிறுவில்லை பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இது மிகச்சிறந்த மருந்தாகவும் சொல்லப்படுகிறது. பழனி தண்டாயுதபாணி சுவாமி கோவில் அல்லது பழனி முருகன் கோவில் முருகனது சிறப்புடைய கோவில்களில் ஒன்றாகும் என்றும் கூறப்படுகிறது. இந்த கோவில் திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைந்திருக்கிறது. மலையில் பஞ்சாமிர்தம் மிகவும் பிரசித்தி பெற்றதாகவும், அது மட்டும் இல்லாமல் தங்கத்தேர் வழிபாடும் சிறப்பானதாகும். அது மட்டும் இல்லாமல் மலையின் உச்சியை அடைவதற்கு இரண்டு வழிகள் இருக்கின்றன. ஒன்று யானை பாதை வழி, அது ஏறுவதற்கு இதை பயன்படுத்தினால் எளிதாக இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. நேர் பாதை, இதை இறங்குவதற்கு பயன்படுத்தலாம். பழனி மலையின் அடிவாரத்தில் அமைந்த குழந்தை வேலாயுத சுவாமி கோவில் அறுபடை வீடுகளில் ஒன்றாகும். இதுவே திருவாவினன்குடி மூன்றாம் படை வீடாகும். பலரால் மலை மீது உள்ள தண்டாயுத சுவாமி கோவில்தான் அறுபடை வீடுகளில் ஒன்று என்று எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். அது தவறு. பழனி மலை அடிவாரத்தில் அமைந்த குழந்தை வேலாயுத சுவாமி கோவில்தான் அறுபடை வீடுகளில் ஒன்றாக சொல்லப்படுகிறது. மட்டும் இல்லாமல் பழனி மலையின் அடிவாரத்திலிருந்து மலை உச்சி பகுதியில் உள்ள முருகன் கோவிலுக்கு செல்ல மூன்று ரோப்புகள் பயன்படுத்தப்படுகின்றன. பழனி கோவிலில் தண்டாயுதபாணி ஈஸ்வரன் காலை பூஜையின் போது வைதிக கோலத்தில் அலங்கரிக்கப்படுகிறார் என்று கூறப்படுகிறது. போகர் தமிழ்நாட்டில் உள்ள பிரபலமான சித்தராவார். இவர் நவபாசன முருகன் சிலையை செய்து மிகச் சுவையான தகவலாகவும் சொல்லப்படுகிறது. அகத்திய முனிவருக்கும் போகருக்கும் தொழில் ரீதியாக போட்டி இருந்து வந்தது. அகத்தியர் தன்னை நாடி வருவோருக்கு பஸ்பம், வில்வை போன்ற மருந்துகள் அளித்து நோயை குணப்படுத்தி வந்தார் என்று சொல்லப்படுகிறது. போகரோ நவபாசனத்தை கொண்டு செய்த வில்வைகளை தன்னை நாடி வருபவர்களுக்கு அளித்து வந்தார் என்றும் சொல்லப்படுகிறது.
அகத்தியர் கொடுத்த மருந்தால் மக்கள் சீக்கிரமாக குணமடைந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் போகரின் மருந்துகளுக்கு வீரியம் அதிகமானதால் மக்கள் உயிரிழந்தார்கள் என்று கூறப்படுகிறது. இது கண்ட போகர் நவபாஷாணத்தால் ஒரு சிலை செய்து அதன் மீது சந்தனத்தை பூசி அதிலிருந்து ஒரு குண்டுமணி அளவுக்கு வில்வையாக தன்னை நாடிபவர்களுக்கு அளித்து நோயை குணப்படுத்தி வந்தார் என்பது பழனியில் வழங்கி வரும் ஒரு செய்தியாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் காலை பூஜையின் போது தண்டாயுதபாணி ஈஸ்வரனை வழிபடுவதாகவும் சொல்லப்படுகிறது. மலை உச்சியில் போகர் சமாதிக்கு பக்கத்தில் முதல் காவடி இப்பொழுது வரை பத்திரமாக பாதுகாக்கப்பட்டு வருகிறது என்று சொல்லப்படுகிறது. இந்த காவடியின் ஒரு பக்கத்தில் வள்ளி தெய்வானை சமேத முருகரும் மற்றொரு பக்கத்தில் சித்தி புத்தி சமேத விநாயகரும் பொறிக்கப்பட்டுள்ளனர் என்றும் சொல்லப்படுகிறது. போன்ற ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்க தொடர்ந்து நம்மோட சேனலை பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.